மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களையும் எண்ணணி எதிரணி பேச்சாளர் பெருமக்களையும் வணங்கி மகிழ்ந்து என் உயிரினும் மேலான ராணிப்பேட்டை ரசிக பெருமக்களுக்கு ராஜ் தொலைக்காட்சி வாயிலாக பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நேரடியா விஷயத்துல வந்துடுறேன். அந்த கால வாழ்க்கை நல்லா இருந்ததா, இப்ப வாழக்கூடிய யூத்து வாழக்கூடிய வாழ்க்கை நல்லா இருக்கா? அதனால்தான் முதல்ல ஒரு யூத்தை பேச விட்டுருக்கீங்க.
பதிமூணு மாத்திரை பேக்குக்குள்ள வச்சிருக்கு, நாங்கள் பார்த்துட்டோம். யூத்து கொஞ்சம் பார்த்து.
அதனாலதான் யூத்தா இருக்க நடுவர் உங்களை பத்தி ஒரு கெத்தா ஒரு வார்த்தை சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம்
முதல் பந்தையும் கடைசி பந்தையும் விட்டுட்டு மத்த எல்லா பந்துலையும் சிக்ஸர் அடிச்சா அது லப்பர் பந்து கெத்து. அடிக்கிற எல்லா பாலையுமே சிக்ஸர் அடிச்சா அவர் தான் நடுவர் மதுரை முத்து.
ஐயோ, உடனடியாக உங்களுக்கு ஒரு மூணு நிகழ்ச்சி கொடுக்கணுமே இந்த மாதம்.
அந்த கால முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை தான் மகிழ்ச்சின்னா எப்படிப்பட்ட வாழ்க்கை தெரியுமா? ஒண்ணுமே புரியல உலகத்துல, என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது அப்படின்னா அது அந்த கால வாழ்க்கை. ஆனா இப்ப இன்னைக்கு நாங்க வாழக்கூடிய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை தெரியுங்களா? என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன், உசுறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன், ரக்கித்த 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 ஊ, ரக்கித்த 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 ஊ, வாழ்க்கையே ஓஹோன்னு இருக்கு.
ஆமாம், கொஞ்சம் ஆமாம், அவங்க ஏதோ குரலி ஊத்த மாதிரி நம்மளை நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
உங்க வாழ்க்கையெல்லாம் ஊஹூன்னு இருக்கு. ஏன் தெரியுங்களா?
ஆ
பூமரா பேசுனா அது எதிரணி, பேசும்போதே நாங்க மூணு பேரும் ஹியூமரா பேசினா அது எங்க அணி.
ம் ம்
அதுதான் இந்த காலம். ஒரு போட்டோ எடுக்கும் பொழுதே போட்டோ எடுத்தா ஆயுசு முடிஞ்சிரும்னு சொன்னது அந்த கால வாழ்க்கைங்க. இப்போ போட்டோ எடுக்கும் பொழுதே கிசுக்குன்னு சத்தம் கேக்குதான்னு கேட்டா அதுதான் இந்த கால நடுவர் அவர்களே.
அந்த காலத்தில் என்ன போட்டோ எடுத்தாங்க, அப்படி நிற்பாங்க.
ம்
தாத்தா அங்கே நிற்பார், பாட்டி வந்து ஒரு எட்டு அடி கேப்பில் நிற்கும் இப்படி. அது எப்படி அவர் பக்கத்தில் மரியாதை இல்லாமல். எத்தனை குழந்தைங்களுக்கு? எங்களுக்கு பதினாறு குழந்தை அப்படின்னு. எட்டு அடி கேப்பு, அது ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கு. ஆ
மகிழ்ச்சி எங்கெங்க இருக்கு?
ம்
நாங்க அந்த காலத்துல அப்படி வாழ்ந்தோம், அந்த காலத்துல அப்படி வாழ்ந்தோம். ஒண்ணும் இல்ல, அந்த மார்கழி கார்த்திகை மாசம் குளிர் காலம். அந்த காலத்துல நைட்டு பன்னெண்டு மணிக்கு நம்ம வீட்டு வாசல்ல ஒருத்தர் முண்டாசு கட்டிட்டு வந்து ஒருத்தர் நிப்பாரு.
ம்
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதும்பாரு. அவருக்கு நல்ல காலம் பிறந்திருந்தா அவர் ஏன் நைட்டு ஒரு மணிக்கு நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாரு? நைட்டு பன்னெண்டு மணிக்கு குறி சொல்லுவாரு. இந்த மஞ்சுநாத மாதிரி தான் இருப்பார் பாக்குறதுக்கு அப்படியே.
இல்லை, அவருமே அப்படித்தான் இரவு நேர மிட் நைட்டில் அந்த வேலை தான் பார்க்குறார்.
மஞ்சு என்ன அப்படியே உத்து பார்க்காத, ஜுன் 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 நடிக்காத மஞ்சு.
பன்னெண்டு மணிக்கு நல்ல காலத்தை பத்தி சொல்லுவாரு. ஜக்கம்மாவாரு சொல்லுறங்கேலு காரிய ஒண்ணு நடக்குது இங்க, ஐயா கை ஓட்ட அம்மா கை தாராளம், கவலைப்படாததாயி தாயத்து ஒண்ணு நானும் தாரேன், தலையில கட்டாத கையில கட்டாத கழுத்துல கட்டாத வயித்துல கட்டாத கால்ல கட்டாத கணுக்கால்ல கட்டாத பாதத்துல கட்டாத, தலையை சுத்தி நீயும் தூக்கி போட்டு விடக்கோழி ரெண்டு பட்டு துணி ஒண்ணு ரெண்டாயிரம் ரூபாய் நாட்டு செல்லாது தாயி ஐநூறு ரூபா நோட்டு நாலு, கேட்கறது நான் இல்ல ஜக்கம்மா காலி ஜக்கம்மா காலி.
ஒன்றும் பதட்டப்படாங்க. கொரோனா காலத்தை பார்ட் டைமாக அந்த வேலை தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அது
அது கண்டினியூட்டி விட்டு போகக்கூடாதுன்றக்காக.
எப்படியோ ஏதோ ஒரு தொழில் செஞ்சு பொழைச்சு சந்தோஷமா இருந்தோமா இல்லையா? பொழைக்கிறதுக்கே வழியில நாங்க இருந்தோமா? மாதாஜி பித்தாஜின்னு சொன்னா அது அந்த காலம். இந்த காலத்துல எல்லாமே டெக்னாலஜி.
ம்
இப்ப நான் இந்த காலத்துல வந்து நின்னுக்கிட்டு அதுவும் முதல் பேச்சாளரா, அந்த கால வாழ்க்கை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை, முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்களேன்னு. இப்போ தொட்டால் பூ மலரும் சார் பாப்பாரு, டைம் ஆகுது எடிட்டிங்ல தூக்கிடு. இப்ப இதுக்கு ஒரு வழி இருக்கு இந்த காலத்துல.
ஆ
தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்வேன், சுட்டால் பொன் சிவக்கும், சுடாமல் நான் சிவந்தேன். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுங்க. வாழ்க்கை ஜாலியா போயிட்டே இருப்போம்.
ம்
இருக்கக்கூடிய காலத்தை சந்தோஷமா அனுபவிக்கிறது நாங்க தான். அந்த காலத்தை நாங்கெல்லாம் இருக்கிற துணியவே தெச்சு தெச்சு போட்டோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் புதுசா வாங்குற துணியவே கிழிச்சு தான் போட்டு போறான். கிழிஞ்ச பேண்ட்டை எதுக்கு காசு கொடுத்து வாங்குறோம்?
அவன் பஸ்ஸில் போகும்போது ரேஸை பேண்ட்டு கிழிஞ்சிருச்சுன்னு மாற்றிரும் சொல்லி கடைக்குள்ளே போகிறான்.
ஆ
ஒரு இடத்துல கிழிஞ்சிருக்குன்னு போனால் அவன் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறான். அந்த பேண்ட்டு எண்பத்தஞ்சு இடத்துல கிழிஞ்சிருக்கு. என்னடான்னா ஃபேஷனே அதான்றான். சொன்னாங்க பார்த்தீங்களா பாட்டு நாங்கள் ரீமிக்ஸில் சொல்கிறோம்.
ஆ
அன்னைக்கு அழகாக சொல்லிட்டாங்க, ஆத்தி சூடி அறம் செய்ய விரும்பு நீட்டர் ரீமிக்ஸில் தரம் ஆத்தி சூடி அறம் செய்ய விரும்புன்னு சட்டையை கிழிச்சு புளிது உருண்டு ஆஸ்பத்திரி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ம்
நீங்களே எங்க ரூட்ல வந்துட்டீங்க பாத்தீங்களா? நடுவர் அவர்களே, இப்ப நாங்க வாங்கும் பொழுது பேண்ட் கிழிஞ்ச பேண்ட்டை வாங்குறோம். ஏன் தெரியுங்களா? அது ஃபேஷனுக்காக இல்ல, ஸ்டைலுக்காக கிடையாது. ஏழை பணக்காரன் என்கின்ற வேறுபாடு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க வாங்கும் போதே கிழிஞ்ச பேண்ட்டை புதுசா வாங்கி போடுறோங்க. இப்ப திருமண விழாக்கள்ல போனோம், நாங்கெல்லாம் தலைவாழ இலை போட்டோம், ஆறு வகை சாப்பாடை போட்டோம், எல்லாரும் மூணு நாள் உட்கார்ந்து சாப்பிட்டோம். வந்து கதை கதையா அளப்பாங்கங்க, உருட்டு எல்லாமே. இப்ப நாங்க இன்னைக்கு திருமணம் வைக்கிறோம், ஆனா எல்லாருக்கும் பஃபே சிஸ்டம். ஏழையா பணக்காரனா யாரா இருந்தாலும் சரி தட்டை தூக்கிட்டு வா, இலையில வச்சா பிடிச்ச சாப்பாடை சாப்பிடுவீங்க, பிடிக்காத சாப்பாடை வச்சுட்டு போயிருவீங்க. இதே உங்க கையில நாங்க தட்டை கொடுத்துட்டேன்னா உங்களுக்கு பிடிச்ச உணவை நீங்களே வயிறார சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய விழாக்கள் எங்களுக்கு மிகவும் ரொம்ப சந்தோஷம் தான் நடுவர்களே.
அந்த பப்பே சிஸ்டில் பார்த்தீங்கன்னா அந்த பிளேட்டு வந்து ஒரு ஏழு கிலோ வெயிட் இருக்கும். ஏன் தெரியுமா?
ஆ
அப்போ தான் ரொம்ப நேரம் சாப்பிட்டு ஒன்று ஒன்றா எடுக்க மாட்டேன்னு வேகமாக வச்சுட்டு போயிடுவா, வெயிட் தாங்காம.
அன்னைக்கெல்லாம் ஒரு திரைப்படம் வெளியில வந்தா ஓட்டி ஓட்டி பார்த்தது நம் முன்னோர்கள். ஆனா இன்னைக்கு ஓடிடிலேயே பார்த்துட்டு சந்தோஷமா போறதா இன்னைக்கு இந்த கால வாழ்க்கை நடுவர் அவர்களே. மகிழ்ச்சி இருக்குதா இல்லையா?
ஒரு காலத்துல கீழத்தெரு மேலத்தெருன்னு பிரிச்சு வச்சு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்தது நம் முன்னோர்கள். ஆனா என்ன ஜாதி என்ன மதம் என்ன இனம்னே இல்லாம அப்பார்ட்மெண்ட்ல வாழ்ந்தால் கூட அட்டாச்மெண்டோட வாழக்கூடிய இந்த கால வாழ்க்கையில எவ்வளவு அன்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு எதிரில வந்து மஞ்சுநாதன் அவர்கள் பேசணும். நடுவர் அவர்களே, ஒரு விஷயம் இல்லைங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில நாங்க ஏன் மகிழ்ச்சின்னு சொல்றோம் தெரியுங்களா? அன்னைக்கு மயிலுக்காக போர்வையை கொடுத்த பேகன் வாழ்ந்த காலம் மகிழ்ச்சின்னு நீங்க சொன்னீங்கன்னா, இதே ராணிப்பேட்டையில பேர்ணாம்பட்டுல மின்கம்பத்திலேருந்து அடிபட்டு உயிருக்காக போராடிய குரங்குக்கு தன் மூச்சு காற்றையே தந்து அந்த குரங்கின் உயிரை காப்பாற்றிய நித்திஷ் என்கின்ற இளைஞன் இதே ராணிப்பேட்டையில வாழ்றாருன்னு சொன்னா இந்த கால மகிழ்ச்சி இல்லையா நடுவர் அவர்களே? இன்னைக்கு வாழ்க்கை எப்படிங்க போகுது? பைக்லையும் லைக்லையும் போய்கிட்டு இருக்கு. இன்னும் அந்த கால பழையமே பேசிக்கிட்டு இருக்கீங்களே. எல்லா நாட்டு கொடியிலையும் நிலா இருக்கு, ஆனா நம்ம இந்திய நாட்டு கொடி மட்டும்தாங்க நிலாவுலயே இன்னைக்கு இருக்குதுன்னு சொன்னா இன்னும் ஆயா நிலாவுல வடை சுடுதா அடை சுடுதான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பத்தியே பேசிட்டு இருக்க முடியுமாங்க? மனிதநேயம் இன்னைக்கு இல்ல. முன்னோர்கள் நாங்கள் அன்னைக்கு அப்படி உதவி செஞ்சோம் இப்படி உதவி செஞ்சோம்னு சொல்றீங்களே, இதே ராணிப்பேட்டையில வாழக்கூடிய அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய நஸ்ரீன் என்கின்ற சிறுமியை எல்லாருக்குமே இன்னைக்கு தெரியும். அவருக்கு இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்த ஒரு வாழ்க்கைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டவர் யார் தெரியுமா? எலிசபெத் என்கின்ற கிறிஸ்தவ ஆசிரியர். நடுவர்களே, அன்னைக்கு நாங்க சத்துணவு தட்டை தூக்கிட்டு போய் நல்லா படிச்சோன்னு பெருமை பீத்துவீங்க. தனியார் பள்ளியில இன்னைக்கு படிக்கிறீங்க, அரசு பள்ளியை மதிக்க மாட்டோம்னு சொல்றீங்க. அந்த ஆசிரியர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அதாங்க ராணிப்பேட்டைக்கே மிகப்பெரிய பெருமை. அரசு பள்ளி என்பது வெறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்று இன்னைக்கு நாட்டுக்கு உணர்த்திய அற்புதமான நிகழ்வும் இன்னைக்கு இருக்கத்தான் செய்து நடுவர்களே. அன்னைக்கு இருந்த சிறப்புகளை எல்லாம் பெற்றுக்கொள்கிறோம், அதையும் நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். இனிமேல் வரக்கூடிய அத்தனை வசதிகளையும் வாய்ப்புகளையும் வைத்துக் கொண்டு நாங்கள் எப்பொழுதும் வாழக்கூடிய இந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. நாம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை விட நாம் வாழக்கூடிய இந்த நிகழ்கால வாழ்க்கை தான் மகிழ்ச்சி என்று நீங்கள் தீர்ப்பினை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இதுகாரும் பொறுமையாக கேட்டு சுவைத்த என் உயிரினும் மேலான ரசிக பெருமக்களுக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.